Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு சுஃபியான் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வாங்க சார்.
sengottaiyan அவர்கள் வந்து நேற்று எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இன்னைக்கு tamilaga vettri kazhagathil vijay முன்னிலையில் இணைஞ்சிருக்கிறாரு. இந்த இணைவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக வந்து ஒரு அரசியல் களத்தில் அறிந்து கொள்ளக்கூடிய வாக்கு சதவீதம் இப்போ திமுகவுக்கு இவ்வளோ இருக்குது, அதிமுகவுக்கு இவ்வளோ இருக்குது, பிஜேபி, காங்கிரஸ், நாம் தமிழர் இப்படிலாம் இருக்குது. இந்த விவகாரத்தில் நடிகர் vijay வந்து இதுவரை அவருக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம், எந்த மாவட்டத்தில் வாக்கு சதவீதம், எந்த பிரிவினிடத்தில் வாக்கு சதவீதம், எந்த கணக்கும் இல்லை. இருக்கா? இல்லை. ரெண்டாவது, இது அவருக்கு பெரிய குறைபாடு. 8% இருக்குது, 13% இருக்குன்னு யூடியூப்ஸில் பேசுகிறதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. இது ஒன்று. இரண்டாவது, அந்த கட்சியில் யாராவது அறிமுகமாக ஒரு நல்ல தொலைக்காட்சி முகம் இருக்காங்கன்னா யாரும் இல்லை. ஆதவ அர்ஜுனு, அப்புறமா vijay ஆரோக்கியசாமி, அப்புறமா நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், வேற இன்னொருத்தர் யார், இவ்வளோதான்.
என்ன அருண்ராஜ்.
இவங்கெல்லாம் யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாலும் புஸ்ஸி ஆனந்தோ நிர்மல்குமாரோ ஆதவ அர்ஜுனோ போகிற போக்கில் ரெண்டு வார்த்தைகள் குறித்து தான் பேசுகிறாங்களே தவிர அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அடிப்படை மகத்துவம் என்ன, பெரியாரை எப்படி வச்சுருக்கீங்க, பேரறிஞர் அண்ணாவை எப்படி வச்சுருக்கீங்க, தமிழ் தேசியத்தை எப்படி வச்சுருக்கீங்க, திராவிட தேசியத்தை எப்படி வச்சுருக்கீங்க, எதுவுமே கிடையாது. அது பொதுவாக நடிகர் விஜய்க்கு இருக்குமா இல்லையாங்கிறதே இல்லை. அப்புறம் மற்ற கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அது ஒரு கேள்வி. மூன்றாவது ஒரு விஷயம், மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நடிகர் இவர் sengottaiyan வந்து வந்தது மட்டும் இல்லை, 20 வயசில் அதிமுகவில் இணைஞ்சார். 1975 மிகப்பெரிய கல்வியாளர் அரங்கநாயகத்தோடு எம்ஜிஆருடைய உத்தரவில் அவர் பதவி பெற்றார். டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் செல்வி ஜெயலலிதா ரெண்டு பெரிய ஆளுமைகளோடு ஒரு லாயல் பெர்சனாக இருந்தார், ஒரு விசுவாசியாக இருந்தார். மூன்றாவது பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய திருமதி சசிகலா அம்மாவோடு அவர்கள் நன்மதிப்பை பெற்றிருந்தார். ஒரு காலகட்டத்தில் எடப்பாடி வர்றதுக்கு முன்னாடி இவங்களை தான் கூப்பிட்டாங்க, நீங்கள் இருங்கன்னு. அது கூட அவர் மறுத்தார். அவர் ஒரு பொலைட் பர்சன். அவருக்கு பலம் பலவீனம் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒவ்வொருத்தனுக்கும் சாதி பலம் என்று ஒன்று இருக்கிறது. அது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது பெரியாரியருக்கவாதிக்கும் சாதி பலம் என்று ஒன்று இருக்குது. அது பொதுவாக மக்கள் அவங்க விரும்ப மாட்டாங்க. இவர் வெள்ளாள கவுண்டர். 4 மாவட்டங்களை அவருக்கு பொறுப்பில் கொடுத்துருக்கிறதாக vijay நமக்கு அறிகிறோம். ஈரோடு, அப்புறமா வந்து கோவை, திருப்பூர் மற்றும் நீலகிரி. இதில் அவர் மேட்டுப்பாளையம் இந்த பகுதிகளெலாம் அவருக்கு 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது அவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அவருக்குன்னு ஒரு நன்மதிப்பு இருக்குது. இதில் அதிகமாக உடைந்து போனது அதிமுக, அழிந்து போனது அதிமுக, அடையாளங்களை இழந்து கொண்டிருப்பது அதிமுக. இதில் எப்படி அதிமுகனா, அதிமுகவை பல பங்காக போட்டதில் மாபெரும் பெருமையும் அந்த சூழ்ச்சியில் காரணமும் பாஜக. ஒரு பிராமண தலைமை, பிராமணிய அந்த RSS structure தான் பிஜேபியை வலுப்பெறுவதற்கு அதிமுகவை துண்டு துண்டு துண்டாக உடைச்சாங்க. இன்னும் உடைச்சி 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 கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. நிதிஷ்குமார் அன்றைக்கி எப்படி ஒன்றும் இல்லாமல் ஆக்குனாங்களோ, நிதிஷ்குமார்ட்டேருந்து உள்துறை பறித்து, நிதிஷ்குமார்ட்டேருந்து எல்லா துறைகளையும் பதிச்சு, வெறும் போக்குவரத்து துறை மாதிரி ஒரு சில துறைகளை கொடுத்துருக்குறாங்க. உள்ளாட்சி வரைக்கும் பிஜேபி தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மும்பையில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே காலி செஞ்ச மாதிரி இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவங்க அதிமுகவை காலி செய்கிற பணியை ரொம்ப தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு விவகாரத்தில் இன்றைக்கி எடப்பாடி எந்த எல்லைக்கும் போவான். ஆனால் அவருக்கு தெரியும், இனி விஜயோடு நமக்கு சரி வராது, கூட்டணி இல்லைங்கிற ஒரு மெசேஜி இப்போது உறுதியாக இருக்கிறது. ஏன்னா எடப்பாடியால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டு அவருடைய கோபத்துக்கு ஆளாக்கி அடிப்படையில் இருந்தவர் ஒரு முதன்மை தலைவராக வந்திருக்காரு, முன்னணி தலைவராக வந்திருக்கிறாரு, 4 மாவட்ட பொறுப்பாளராக இருக்கார், இன்னும் அடுத்தடுத்த செய்திகளை வரப்போகிறார். அப்படிப்பட்ட sengottaiyan விஜய்க்கு நெருக்கமாக இருக்கிற போது அந்த கூட்டணியில் அதிமுக ஈடுபடுவதற்கு சாத்தியம் 100 விழுக்காடு இல்லை, 101 விழுக்காடு கிடையாது.
ஆனா இப்படி இருக்கிற நிலைமையில இன்னும் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 77 வயது எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட ஒருத்தர் வந்து இப்ப திடீர்னு போய் விஜயோடைய கட்சியில போய் இணைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவர் ரொம்ப சுயநலவாதியா மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அப்படி இல்லை, ஒரு தலைவன் என்றால் எல்லாத்தையும் கேட்கணும். ஒரு தலைவனுக்குடைய பண்பாடு எப்படி? அந்த காலத்தில் வரலாற்று நாங்கள் படிக்கிற போது மிகப்பெரிய தலைவர்களும் கூட இந்த போர்ச்சூழல்களில் களச்சூழல்களில் சில விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் நபிகள் நாயகத்தை ஒரு செய்தியாக சொல்கிறேன். அவர் ஒரு பெரிய இறையியல் தத்துவத்தை கொண்ட ஒரு மாபெரும் தலைவர். ஒரு இடத்துல போர்ப்படைக்கு செல்கின்ற போது களச்சூழலைகளை ஒரு அவரிடத்தில் இருக்கிற மிகச்சாமானியமான ஒரு தோழர் சுட்டி காட்டுகின்ற போது அவருக்கு அது நல்லா படுது, அதை ஏற்றுக்கொள்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்படி எல்லா தலைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த எதையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு தலைவனாக இங்கே யார் இருக்கா? பழனிசாமி இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்லி சொல்லி பார்த்தார். 10 முறை தோத்தாச்சு. நாடாளுமன்றம், 2 நாடாளுமன்றம், சட்டமன்றத்தில் தோத்தாச்சு, மாநகராட்சி, பேரூராட்சி, இடைத்தேர்தல்கள், எம்பி தேர்தல் எல்லாத்தையும் தோத்த பிறகும் இனி உங்களுக்கான நிரூபிக்கப்பட்டு விட்டது. 5 வருஷம் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தேன் 2017 தோல்வி தோல்வி தோல்வி, 18 19 21 23 24 20 எல்லாம் தோத்தாச்சு.
அப்போ கேட்டார், இன்னைக்கு ஆளுமைகளை உள்ளே கூப்பிடும், பேசுவோம், நீ முதலமைச்சராக இருந்துக்கோ, மிச்சம் நம்ம பார்த்துக்குவோம், ஒன்றும் கொட்டு போகாது, அம்மா சொன்ன மாதிரி 100 வருஷம் கட்சியை நடத்தும். மிக முக்கியமாக சசிகலா மேடத்தை உள்ளே கொண்டு வந்துடும், அவங்க வச்ச ஆள் தானே. அப்படி இருக்கும்போது விடாப்படியாக இருந்தார். ஓபிஎஸ் என்ன பாவம் செஞ்சார்? அவர் வெளியே தூக்கி போட்டார். நான் வந்து அதிமுகவின் சார்பில் ஒருத்தன் பார்க்குறத நான் பேசுகிறேன், எனக்கு எந்த கட்சியும் கிடையாது. அமமுக தனியாக போயிட்டு போன முறை தோல்விக்கு காரணம் அமமுக பிரித்த பெரிய விஷயம், 22 தொகுதி. பிஜேபி பெரிய கான்ஸ்பிரண்ட், பிஜேபி கூட சேர்ந்த யாருமே உருப்பட்டதில்லை, இனி உருப்பட போகிறதும் இல்லை. அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேம், மிகப்பெரிய ஜாம்பவான்கள், எந்த எல்லைக்கும் போவாங்க. ஒரு நிலம் மட்டும்தான், அதிகாரம் மட்டும்தான். அதில் மற்றவங்களை பற்றிலாம் அவங்க மிதிச்சிட்டு போயிடுவாங்க. போர்க்களத்தில் அவுத்து விடப்பட்ட பரி வேகமாக ஓடும்போது, ஆனைகள் பிளிறி கொண்டு ஓடும்போது இறக்கம் பார்க்காது. களத்தில் கொண்டு விடப்படுகிற ஆனைகளும் இல்லையா, களரியிலே இருக்கக்கூடிய ஆனைகளும் குதிரை பரிகளும் இரக்கம் பார்க்க முடியாது. கீழே சவுடுப்பட்டு மிதிப்பட்டு இறந்தவர்களுக்கு இரக்கமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை நோக்கித்தான் பாஜக பயணிக்கிறது. அந்த அதிகாரத்தில் காலில் சிக்குண்டவர்களை எல்லாம் வலிமையாக மிதித்து தள்ளி போடுவார்கள். அந்த நிலைக்கு தான் இன்றைக்கி எல்லா கட்சியும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஏக்நாத் ஷிண்டே வரைக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அவர் பார்க்குறாரு, பேசுகிறாரு, பல வருஷம் பேசுகிறாரு, பல மாதம் பேசுகிறாரு, எதுவுமே நடக்கலை. 5 தலைவர்களும் போகிறாங்க. திண்டுக்கல் சீனிவாசன், அப்புறமா அவர் யார், நத்தம் விஸ்வநாதன், அப்புறமா பா சண்முகமாக அவர், வேலுமணி, தங்கமணி, எல்லா மணியும் போய் சொன்னாங்க, அண்ணா நமக்கு ரொம்ப வீக்காக இருக்குது, அதையும் கேட்க வழி இல்லை, யார் சொன்னதும் கேட்க வழி இல்லை. அப்போ அவர் முடிவெடுக்கிறார், இனி இங்கேருந்து குப்பை கொட்டி வேலை இல்லை, இவனுக்கு ஒரு அரசியல் ஆளும் இல்லை. அப்படி போய் சேர்ந்ததானே தவிர, சேர்ந்த உடனே அவருடைய அரசியல் எதிர்காலம் பெருசுன்னு நான் சொல்லலை. அப்படி சேரும்போது சேதாரம் யாருக்கு என்றால் திமுக கொஞ்சம் திகில் அடைஞ்சிட்டாங்க. திமுகவுக்கு வலிமையாக கொண்டு வந்து பேச்சுவார்த்தை திமுகவுடைய வாட்டுப்பாங்க, அவருக்கு சாதி ரீதியாக பிரிப்பார். ஆனால் பெரும் பிளவு, பெரும் சேதாரம் பழனிசாமிக்கு தான் ஏற்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
எப்படி இன்னொன்று பார்வை இருக்குது சார், என்னன்னா இப்போ இவர் வந்து தவெகவில் சேர்ந்திருக்கிறாரு, இதுக்கு பின்னாடி பாஜகவினுடைய திட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அது தொல் திருமாவளவன் சொல்கிறார், தொல் திருமாவளவன் சொல்கிறார். திட்டம் இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்மள்ட்ட ஆதாரம் இல்லை, இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஆதாரம் இல்லை.
இல்லை, ஏன்னா இவர் பாஜகவோட அதிகப்படியான சந்திப்பு டெல்லியில நடந்திருக்குது இல்லைங்களா?
எஸ், சந்திப்பு அடிக்கடி போனார். போனாலும் அவர்கள் சில அசைன்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க, இவருக்கு ஒத்து வந்திருக்கலாம், சார் ஒத்து வராமல் இருந்திருக்கலாம். அப்புறம் ஓபிஎஸோடெல்லாம் சந்தித்தார், அமமுகவோடும் சந்தித்தார்.
நம்முடைய பசும்பொன் தேவரையா அவர்களுடைய அந்த விழாவுக்கு சென்றார், நினைவேந்தல் நினைவுக்கு போனார்.
நினைவு இருக்கு.
அதிலெல்லாம் சேர்க்கும்போது அப்போ ஒரு அதிமுகவை வேறு விதத்தில் கொண்டு வரப்போகிறார் என்று நம்ம நம்பினோம். ஆனால் எதிர்பாராத ஒரு ஷாக்கு அதிமுக காரர்களுக்கு ஷாக் கொடுத்து அம்மா படத்தை வச்சுக்கிட்டே போய் சேர்ந்துட்டார். அவருக்கு எஞ்சிய காலங்கள், அவர் எவ்வளோ காலம் இருப்பார் என்பது நமக்கு தெரியாது. அந்த காலங்களில் ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு அரசியல் முகமாக இருப்பார். எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ, தேமுதிகவில் இருந்தார், அதுக்கப்புறம் வந்தார், ஓபிஎஸோடு இருந்தார், இப்படி இருந்தார். பெரிய அளவில் அவர் வந்து ஒரு டிராஸ்டிக் எஃபெக்ட் பண்ணலை, இம்பேக்ட் பண்ணலை. அந்த மாதிரி ஒரு மனிதராக அவர் இருப்பாரே தவிர மற்றபடி அவர் வந்து ஒரு பெரிய ஜாம்பவானாக உருப்பிட்டு வந்து தமிழ்நாடு அரசியலில் பெரிய அளவில் வந்துடுவார்னு சொல்ல முடியாது. அதுக்கான காரணம் என்னென்னா, அவர் சேர்ந்திருக்கிற விஜய்க்கு என்ன சதவீதம் இருக்குன்னு விஜய்க்கே தெரியாது. நான் சில மாவட்டங்களில் பார்த்தேன், கிராம பூத்துகள்லேயே பெருசாக இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கூட போயிட்டு வந்தேன். அமித்ஷாவுடைய டாக்டிஸே அந்த பூத் கமிட்டி இருக்குது பாருங்கள், அது வலுப்படுத்துறது. பூத் கமிட்டியில் 10 பேர் இருக்கணும். 1500 ஓட்டுலேருந்து 1500 ஒவ்வொரு பூத்துக்கு இருக்கும். தமிழ்நாட்டில் இப்போ எத்தனாயிரம் பூத்து இருக்குது, அவ்வளோத்துக்கும் ஆள் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் ஓட் போல் பண்ண முடியும். இது ஆரம்பத்திலே அதிமுக திமுக வலுப்படுத்திச்சு. 77களிலே நான் பார்த்துருக்கேன், சின்ன பிள்ளை இப்போ 80ல் பார்த்துருக்கேன், 84ல் பார்த்துருக்கேன். அப்படி ஒரு இயக்கம் வராத வரைக்கும் அது வந்து வெற்றி பெறுவது கஷ்டம். ஆனால் இவருக்கென்ன ஒரு கவர்ச்சி மிக்க வாக்காளர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. திமுகவுக்கு எதிரான மனநிலை எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை நான் பார்த்துட்டேன், அதை பார்க்காமலாம் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுக்கு மிக முக்கிய காரணம் திமுகவினுடைய அமைச்சர்கள் செய்கிற மாபெரும் தவறு. ஊழல் கரைபுரண்டு ஓடுகிறது, அது எங்களுக்கு தெரியுது. அதை கட்டுப்படுத்துவதற்கு இயலாத தலைமை, பலவித சமூக செயல்பாட்டில் ஏற்பட்ட வீக்கு. ஆனால் திமுக என்ன நம்புகிறாங்க, இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு 2 ஸ்ட்ராட்டஜி. ஒன்று மைனாரிட்டி ஓட்டு, ஆன்டி பிஜேபி, ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது இன்கம்பன்சியில் அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் வெற்றி பெறலாம்னு நினைச்சாலும் கத்தோலிக்க கிறிஸ்தவரான திரு விஜய் அந்த ஓட்டு சதவீதத்திலும் திமுகவுக்கு சில சரிவை ஏற்படுத்துவார். முஸ்லீம்களில் ஒன்றும் ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ட்ட ஏற்படுத்துவார் ஒன்று, இளைஞர்களிடத்தில் ஏற்படுத்துவார் இரண்டு, தலித் வாக்கு வங்கியும் உடைபடும். சராசரியாக எல்லா சாதி எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 அப்படியே போகும். மிக கடுமையான திமுக எதிர்ப்பாளர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. வழக்கம் போல நாகர்கோயில், தூத்துக்குடி, வேதாரண்யம், மத்திய சென்னை போன்ற பிராமண கும்பகோணம் இந்த பகுதியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் சாஃப்ட் ஹிந்துத்துவா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க, அவங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது 5% தான். இந்த முறை அது குறையலாம், இல்லைன்னா ஒரு பர்சன்டேஜ் கூடலாம். 11லாம் வரப்போவதே இல்லை. ஏன்னா அண்ணாமலை அங்கேருந்து ட்ராப் ஆகிட்டார். அவர் இப்போது நல்ல நிலையில் பேசலை. அவர் ஒரு விதமான விரக்தியில், ஃப்ரக்சேஷன் is going on. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முடிவு சொல்ல முடியாத நிலை இருக்குது. தமிழ்நாட்டு அரசியலில் sengottaiyaனுடைய வரவு அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கு, விஜய்க்கு ஒரு சில லாபத்தை கொடுத்துருக்கு. சரி, ஒரு பேனல் டெஸ்கில் ஒரு மூத்த தலைவர், அவ்வளோதானே தவிர பெரிய அளவில் ஒரு தாக்கத்தையும் இம்பேக்டை ஏற்படுத்தாங்கிறது எனது பார்வை.
ஆமாம், நீங்க அப்படி சொன்னாலும் கூட கொங்கு மண்டலத்தினுடைய வாக்குகள் வந்து அவருக்கு கணிசமான அளவு உழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு தானே, அப்படியும் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா?
கணிசமான அளவு உழுதா அப்படி விழ இல்லையாங்கிறது தெரியல. இருந்தாலும் அவருக்கு வந்து அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. கொஞ்சம் ஒரு பொலைட் கைண்டான ஆள் அவர். He's very polite and kind people. So அதனால் அவருக்கு சாதி வாக்குகள் இத்தனை வருஷமாக ஆட்சி செஞ்சுருக்கார்ல ஒரு பகுதியில். இப்போ அவருக்குன்னு ஒரு சில ராயலிஸ்ட் இருப்பாங்கல்ல, அதுவும் அவருடைய சாதிக்காரங்க இருப்பாங்கல்ல. இப்போ கொங்குல பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஏனைய பெரும்பான்மையாக வெள்ளாளர் கவுண்டர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய தென் மாநிலங்களில் சேர்ந்த நாடார் சமூக வாக்குகள் நிறைய இருக்குது. தலித்துகளில் பறையர் சமூகம் நிறைய இருக்கிறாங்க. இப்படி அது ஒரு ஒரு முழுமை பெற்ற ஒரு சமூகம். அதில் சில குறிப்பு ஹிந்துத்துவா பிஜேபி ஓட்டு. அதிமுக தான் எப்பவுமே, இப்பவும் இல்லை, 77 80ல 90லேருந்தே கொங்குன்னா அதிமுக தான். அதில் இப்போ வேலுமணிலாம் பெரிய அளவில் ஏற்படுத்தியிருக்காங்க. அதை இவர் உடைப்பார், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அண்ணனுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, தாவேக்காக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, எடப்பாடி மேலே ஒரு அதிருப்தி இருக்குது அதிமுகவில். இதெல்லாம் கழுதி தேய்ந்து கட்டர்பா அதிமுக மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுதான் அது லாபம், வேற மற்றபடி ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு தொலைக்காட்சி முகமாக ஒரு மூத்த தலைவராக 50 ஆண்டு காலத்திற்கு மேலான அனுபவம் வாய்ந்த ஒருவர் முதன் முதலாக தவெக கிடைத்திருப்பதும் அவர் விஜயால பாராட்டப்பட்டிருப்பதும் அவருக்கு ஒரு பெரிய விஷயம்தான். சரி, இப்போ அவர் இருந்துட்டார், மினிஸ்டராக இருந்துட்டார், பெரிய லெவலில் இருந்துட்டார், இனி அவர் ஒன்றும் சாதிக்க போகிறதில்லை. ஒரு அடையாளமான ஒரு கட்சியில் நம்ம பயணிப்போம்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறதாக நான் என்ன வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.